கதை கேளு, சங்கீத கதை கேளு. போலாமா இன்னைக்கு இந்த கதைக்கு? இன்னைக்கு இந்த கதை தாத்தா சட்டை, சிறார் நாடோடி கதைகள் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். இதை எஸ் பாலபாரதி அவங்க எழுதியிருக்காங்க. புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வெளியிட்டிருக்காங்க. இதோட விலை நாற்பது ரூபாய். இதுல பத்து அழகான சிறிய கதைகள் இருக்கு. ஒவ்வொன்றும் முத்தான கதைகள்னே சொல்லலாம். அதுல இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என்ன தெரியுமா? சிங்கத்தின் கவலை. வாங்க, சிங்கம் ஏன் இவ்வளோ கவலைப்படுதுன்னு போய் பார்க்கலாம். காட்டுக்குள்ளே போகலாம், காட்டுக்குள்ளே போகலாம். டக்கு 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 டக். அடர்ந்த காடு, ரொம்ப பெரிய காடு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேர்னு ஒரே மரங்கள் நிறைஞ்ச காடு. நடுவுல ஒரு பெரிய நதி ஓடிட்டு இருக்கு. நதியில ஃபுல்லா தண்ணி அப்படியே பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. எல்லா வகையான விலங்குகளும் அந்த காட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கதான் நம்ம சிங்கமும் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த சிங்கம் தான் அந்த காட்டோட ராஜானே சொல்லலாம். அவ்வளோ கம்பீரமா நடக்கும். காட்டுக்குள்ள அந்த சிங்கம் நடந்து வந்தாவே எல்லாம் ஒரு நிமிஷம் பார்ப்பாங்க திரும்பி. அந்த மாதிரி ரொம்ப கம்பீரமா நடக்கிறது தான் நம்மளோட சிங்கம். அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள கம்பீரமா நடந்துட்டு இருந்த சிங்கத்துக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை. திடீர்னு சொல்ல முடியாது, ரொம்ப நாளாவே மனசுக்குள்ள ஒரு பெரிய கவலை. அதுக்கு அதை நினைச்சு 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 கவலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதிகாலையில அந்த சேவல் சத்தத்தை கேட்டாவே அதுக்கு ரொம்ப பயமாயிரும். உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். டக்குன்னு பயம் வந்து உடம்பு ஃபுல்லா சூழ்ந்து மண்டையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் அதுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி சேவலோட சத்தம் அதுக்கு ரொம்ப ரொம்ப பயம். கக்கர காக்கா கக்கர காக்கா அப்படின்னு அழகா கூவுற சேவல் சத்தம் சிங்கத்துக்கு ஏதோ பண்ணுது. ரொம்ப பயம். அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல இந்த சிங்கத்துக்கு. என்ன வாழ்க்கடா இது, காட்டுக்கே ராஜா அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு அவ்வளோ பலமா என்னை எதிர்த்து போட்டிடுறது கூட ஒருத்தரும் இல்லையா அந்த காட்டுக்குள்ள. அவ்வளோ கம்பீரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பலமாகவும் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த சேவல் சத்தம் என்னை இப்படி பயமாக்குதே, இதை நான் எப்படி மீண்டு வருவேன் அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சு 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 பயந்து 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 அந்த கவலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இந்த சிங்கத்துக்கு. இந்த கவலைய மறக்க நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுது. அந்த கவலை கொஞ்ச நாள்லயே ரொம்ப அதிகமானதுனால அதோட கம்பீரமான நட அப்படியே தளர்ந்து போய் ஒரு சப்பு இல்லாம சோம்பேறியா நடக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா தூங்காதனால கண்ணெல்லாம் சோர்ந்து போய் ரொம்ப பார்க்கறக்கே பாவமாயிடுச்சு நம்ம சிங்கம். தூங்குறதும் இல்லை, ஒரே கவலை, ஒரே பயம். இந்த கவலையிலேருந்து எப்படி நான் மீண்டு வருவேன் அப்படின்னு நினச்சி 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 ரொம்ப சோகமாகவே இருந்துச்சு நம்ம சிங்கம். அப்போ ஒரு நாள் சிங்கம் அப்படியே மெதுவாக காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்ப எதிர்த்தாப்புல ஒரு பெரிய யானை ஒன்று வந்துச்சு. அதோட முகத்தை ரொம்ப சோகமா வச்சுக்கிட்டு வந்துச்சு. பார்க்கறக்கு பாவமா இருந்துச்சு. உடனே எதிர்த்தாப்புல வந்த சிங்கம் யானையை பார்த்து, என்னப்பா இவ்வளோ சோகமா இருக்கிற, உனக்கு என்ன கவலை? நீதான் இந்த ஊர்லயே ரொம்ப பலசாலியாச்சே, உன்னை பார்த்தா எல்லா பிராணிகளும் பயந்து கிடுகிடு நடுங்கிட்டு ஓடியே போயிரும். நீயே இவ்வளோ சோகமா வச்சிருக்கிற மூஞ்சிய, என்னாச்சு அப்படின்னு யானையை பார்த்து கேட்டுச்சு நம்ம சிங்கம். அட போப்பா, நீ வேற, பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய உருவம், யாருக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது இந்த உலகத்துல? எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறியா? இவ்வளோ பெரிய உருவமே ஒரு பிரச்சனை தான். எப்போ பார்த்தாலும் என் பெரிய காதை முன்னுக்கும் பின்னுக்கும் முன்னுக்கும் பின்னுக்கும் ஆட்டிகிட்டே இருக்கிறேன். அது ஏன் தெரியுமா உனக்கு? என் காது பக்கத்தில் குளவி, குட்டி குட்டி பூச்சி அப்படின்னு எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று பறந்துக்கிட்டே இருக்குது. நல்லா பாரு, அதை பார்த்துருக்கிறியா நீ? அது மட்டும் என் காதுக்குள்ளே போய் கொட்டிருச்சுன்னா அவ்வளோதான், என் உயிரே போயிடும். இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி புழு பிராணிகள்லாம் என் காதுக்குள்ளே போகாமல் இருக்கணும்னு தான் இப்படி எப்போ பார்த்தாலும் காதை ஓயாமல் ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன். சில நேரத்தில் ரொம்ப சலுப்பாக தோணுது. எப்போ பார்த்தாலும் காதை ஆட்டிக்கிட்டே இருக்கணும்னா எவ்வளோ கஷ்டம். தூங்கும்போது கூட காதை ஆட்டிக்கிட்டே தூங்க வேண்டியதாக இருக்குது. என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என் வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, நம்ம படைப்பு அப்படி, நம்மளை ஆண்டவன் அப்படி படைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு பெரிய மூச்சு விட்டுட்டு அந்த சிங்கத்தை கடந்து யானை அப்படியே நடந்து போயிடுச்சு. யானை சிங்கத்தை பார்த்து சொன்ன விஷயத்துல சிங்கத்துக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைச்சு. அந்த விஷயம் நம்ம சிங்கத்தை சிந்திக்க வச்சுது. இந்த உலகத்துல பிறந்த எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு கவலை இருக்கத்தான் இருக்கு. கவலை இல்லாதவங்களே ஒருத்தரும் இருக்கவே முடியாது. என்னமோ எனக்கு மட்டும்தான் பிரச்சனை, அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்லா யோசிச்சு பார்த்தாதான் தெரியுது, இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை எப்பயுமே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம பாதிக்கப்பட்டு நம்ம உடல் நலம்தான் வீணா போயிரும். சோர்ந்து போய் வாழ்க்கையே சூனியமா மாறி போயிரும். அதை நினைக்கவே கூடாது. எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். இப்படி தேவையில்லாத கவலையெல்லாம் மறந்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம யோசிச்சோன்னா அப்பதான் நம்ம உடம்பு தெம்பா இருக்கும், நாம்பளும் தைரியமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டுட்டே இருந்தோம்னா அவ்வளவுதான், அந்த கவலையே நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னே போடும். பயந்து பயந்து வாழ்றது ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிறத எனக்கு யானை ரொம்ப தெளிவா சொல்லுச்சு. ஒரு பெரிய உண்மைய நான் இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டேன். ஆ இனிமேல் எதுக்குமே பயப்படக்கூடாது, அது ஒரு சின்ன விஷயம் அவ்வளோதான் அப்படின்னு சிங்கம் தன்னை தானே எல்லா விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு திருப்பியும் பழைய மாதிரியே கம்பீரமா காட்டுக்குள்ள சிங்கு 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 சிங்குன்னு நடக்க ஆரம்பிச்சுது. இதுதான் இன்றைய கதை, சிங்கத்தின் கவலை அப்படிங்கிற ஒரு அழகான கதை. சிங்கத்தை பார்த்து நாம் பயப்படுறோம், நம்மளை பார்த்து இன்னொருத்தங்க பயப்படுறாங்க, அவங்கள பார்த்து இன்னொருத்தங்க பயப்படுறாங்க. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில கவலை இருக்கலாம், ஆனா கவலையே நம்ம வாழ்க்கையா மாறிடக்கூடாது. நம்மள நாம தான் சந்தோஷமா வச்சிருக்கணும், நம்மள நாமளே ஹாப்பியா வச்சுக்கணும். அப்பதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.